இந்த வீடியோவில் சியில் இருக்க டேட்டா டைப்ஸ்லாம் பார்க்கலாம். ஸோ சியில் நிறைய data types இருக்குது. ஸோ மேஜராக இருக்க சில data types மட்டும் நம்ம இந்த வீடியோஸில் பார்க்கலாம். ஸோ டேட்டா டைப்ஸ்னால் என்னென்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க. நம்ம நிறைய டேட்டாஸை வந்து ப்ரோக்ராமிங்கில் யூஸ் பண்ணுவோம். லைக் இன்டீஜர், ஃப்ளோட்டு, கேரக்டரு, அப்புறம் வந்து ஸ்ட்ரிங்கு, இது போல் நிறைய டேட்டா டைப்ஸை நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அது மாதிரி இருக்க டேட்டா டைப்ஸ்லாம் என்ன, நம்ம யூஸ் பண்ண டேட்டா என்ன டைப்பில் இருக்கணும் அப்படின்றத நம்ம சொல்லணும். ஸோ அதுதான் data types. Data types மொத்தம் ஒரு 3 டைப்பாக பிரிப்பாங்க. Primary, derived and user define அப்படின்னு சொல்லிட்டு 3 டைப்பாக பிரிப்பாங்க. ஸோ இதில் வந்து ஒவ்வொரு இதுலையும் நிறைய data types இருக்குது. நம்ம வந்து நம்ம மேஜராக யூஸ் பண்ணுறது மட்டும் இப்போ பார்க்கலாம். மீதி எல்லா டேட்டா டைப்ஸுமே நமக்கு எப்பப்போ தேவைப்படுதோ அப்பப்போ நம்ம படிச்சுக்கலாம். ஸோ இப்போதைக்கு நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா integer, float, character and string, அதுக்கப்புறம் பைட் ஃபங்க்ஷன், அப்புறம் சைஸ் ஆஃப் ஆப்ரேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்த மாதிரி இருக்க பேசிக்ஸ்லாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சிக்க வேண்டியது இந்த டேட்டா டைப், இந்த டேட்டா டைப்போட டைப் என்ன, அது எவ்வளோ சைஸ் எடுத்துக்கும், அதோட ரேஞ்ச் என்ன, ஃபார்மேட் ஸ்பெசிஃபையர். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். போன வீடியோவிலையும் நான் ஃபார்மேட் ஸ்பெசிஃபையர் பற்றி சொல்லியிருப்பேன். அதாவது நம்ம வந்து இன்டிஜர் வேல்யூவை பிரிண்ட் பண்ணி காட்டியிருப்போம். அந்த இடத்துல %d அப்படின்ற ஃபார்மேட் ஸ்பெசிஃபையர் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ இந்த ஃபார்மேட் ஸ்பெசிஃபையர் இப்போ உங்களுக்கு தெரியலனா பரவாயில்ல, நான் நெக்ஸ்ட் வீடியோஸில் சொல்கிறேன்னு சொல்லிட்டு போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஃபார்மேட் ஸ்பெசிஃபையர் அப்படின்னா நம்ம ஒரு டேட்டாவை பிரிண்ட் பண்ணும்போது அது என்ன டைப் ஆஃப் டேட்டா அப்படின்றத நமக்கு சொல்லணும். அப்போ தான் வந்து ஒரு வேரியபிள் வந்து டேட்டாவை எடுத்து நம்மளால் பிரிண்ட் பண்ணி காட்ட முடியும். ஸோ அதுதான் ஃபார்மேட் ஸ்பெசிஃபையர். இது நாலுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னென்ன data types இருக்குது அப்படின்ற டைப்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சைஸ் தெரிஞ்சிருக்கணும், அதுக்கப்புறம் ரேஞ்ச் தெரிஞ்சிருக்கணும், ஃபார்மேட் ஸ்பெசிஃபையர் நாலுமே தெரிஞ்சிருக்கணும். நான் இருக்க எல்லா டேட்டா டைப்ஸ்க்கும் அது என்ன அப்படின்றத உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இது வந்து integer data type. So integer data type அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. இது வந்து வெறும் நம்பர்ஸ் யூஸ் பண்ணுறது. இதோட ரேஞ்சுமே ஆல்ரெடி நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சுக்குள்ளே அந்த நம்பர் இருந்தால் மட்டும் தான் integer data types நம்மளால் யூஸ் பண்ண முடியும். அதோட சைஸ் கொடுத்துருக்காங்க 4 bytes, 4 bytes of memory. இப்போ நம்ம ஒரு வேரியபிள் க்ரியேட் பண்ணுறோம், இன்ட் அப்படின்ற data types அந்த வேரியபிள் இருக்க போது அப்படின்னு நம்ம ஸ்பெசிஃபை பண்ணிட்டோம் அப்படின்னா மெமரி, கம்ப்யூட்டர் மெமரியில் 4 பைட்ஸ் ஆஃப் மெமரியை இந்த வேரியபிளுக்கு கம்ப்யூட்டர் அலோகேட் பண்ணிவிடும். ஸோ அதுதான் வந்து integer data type. So அதோட சின்டாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்ட் அப்படின்ற கீவேர்டு இருக்கும். அதோட சின்டாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்ட் அப்படின்ற கீவேர்டு இருந்துச்சுன்னா அது இன்ட் அப்படின்ற கீவேர்டு இருந்துச்சுன்னா அது இன்டிஜர் டைப் அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் வேரியபிள்ஸ் நேம் இருக்கணும். ஸோ இதுக்கு நம்ம எக்ஸாம்பிள் ப்ரோக்ராம் வச்சுருக்கோம். இன்ட்டிலே வந்து unsigned int, short int, long int அந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் ப்ரோக்ராம் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அதை நம்ம யூஸ் பண்ணுவோம். ஜஸ்ட் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கிறேன்.
ஓகே, காப்பி பண்ணிட்டேன். நான் வந்து லினக்ஸில் விஷுவல் ஸ்டுடியோ கோட் யூஸ் பண்ணுறேன் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஆல்ரெடி விஷுவல் ஸ்டுடியோ கோட் open பண்ணியிருக்கேன். நம்ம ப்ரீவியஸாக பண்ண ப்ரோக்ராம் இருக்குது, அதை நான் ரிமூவ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இதை பேஸ்ட் பண்ணிவிட்டு சேவ் பண்ணுறேன். ஒரு எரர் அடிக்கும் கண்டிப்பாக, அதை நம்ம எதிர்பார்த்தது தான். ஸோ இன்ட்டுக்கு மேலே நமக்கு இது ப்ராக்கெட் இருக்கும், அதை கிளியர் பண்ணிவிட்டு இன்ட்டுக்கு கீழே அதை போட்டோம் அப்படின்னா எரர் போயிடும். நான் ஆல்ரெடி சொன்னது தான். இந்த பிடிஎஃப்பில் காப்பி பண்ணும்போது அந்த ஒரு ப்ராப்ளம் இருக்குது, நீங்களுமே பார்த்துக்குங்க. மேக்ஸிமம் நீங்கள் வந்து காப்பி பேஸ்ட் பண்ணாதீங்க, வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும் அப்படின்றதுக்காக தான் நான் காப்பி பேஸ்ட் பண்ணி உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ நீங்கள் வந்து ப்ரோக்ராமை டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணும்போது கண்டிப்பாக எரர் பண்ணுவீங்க. நானுமே பிகினராக இருக்கும்போது நிறைய எரர்ஸ் பண்ணியிருக்கேன் ப்ரோக்ராமிங்கில். நீங்கள் எப்போ எரர் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ தான் புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ அதனால் எரர் வந்தால் ப்ராப்ளமே கிடையாது. நீங்கள் பார்த்து டைப் பண்ணுங்கள், காப்பி பேஸ்ட் மட்டும் பண்ணாதீங்க. பார்த்து டைப் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் பார்க்காம ப்ரோக்ராம் பண்ண டைப் பண்ணுங்கள். உங்களால் ஈஸியாக ப்ரோக்ராம் பண்ண முடியும். ஜஸ்ட் நான் இதை ரன் பண்ணுறேன். இப்போதைக்கு ரன் பண்ணால் நமக்கு அவுட்புட் வருதான்னு பார்க்கலாம். கம்பைல் சக்ஸஸ்ஃபுல், அவுட்புட்டுமே நமக்கு வந்துச்சு. Integer value with positive data and negative டேட்டாவும் வைக்கலாம். Integer value with and unsigned data, அடுத்து லாங் டேட்டா. ஸோ இந்த அன்சைன்டு லாங் இதெல்லாம் ஏன் இருக்குது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இன்டிஜருக்குன்னு ஒரு நம்ம ஒரு ரேஞ்ச் கொடுத்துருப்போம். ஸோ அதுக்குள்ளே அதை விட கம்மியாக தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். 4 பைட்ஸ் நமக்கு தேவையில்லை அப்படின்னா அதுக்கு ஒரு data types யூஸ் பண்ணலாம். இல்லை இன்டிஜரில் ஃபோர் பைட்ஸ் தான் சேவ் பண்ண முடியும், நான் அதை விட அதிகமாக சேவ் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு ஒரு data types யூஸ் பண்ணலாம் இன்டிஜர்லேயே. ஸோ அதுக்கு தான் வந்து நிறைய டைப்ஸில் integer data types இல் நிறைய டைப்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்துக்குங்க. அதெல்லாம் உங்களுக்கு இந்த ரொம்ப ப்ரீஃபாலாம் தெரியணும் அர்த்தம் இல்லை. இன்டிஜர்னு ஒரு டேட்டா டைப் இருக்குது, ஸ்ட்ரிங்குன்னு ஒரு டேட்டா டைப் இருக்குது, கேரக்டர்னு ஒரு டேட்டா டைப் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் போதும். நீங்கள் கண்டிப்பாக எதனா ஒரு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜை ஸ்பெசிஃபையாக எடுத்து படிக்க போகிறீங்க. அது பைத்தானாக இருக்கலாம், ஜாவாவாக இருக்கலாம், இல்லை ஜாவா ஸ்கிரிப்டு, ரூபி, PHP, அந்த மாதிரி நிறைய ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் இருக்குது. ஸோ அது நீங்கள் எது எடுத்து படிக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த இதுதான் வரும். இது மாறவே மாறாது. இன்டிஜர், கேரக்டர், ஃப்ளோட் இதெல்லாம் மாறாது. ஸோ அதில் வந்து சின்டாக்ஸ் சேஞ்ச் ஆகலாம், அதெல்லாம் சேஞ்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் படிச்சிங்க. இப்போதைக்கு டேட்டா டைப்ஸ்னு ஒன்று இருக்குது, டேட்டா டைப்ஸ்னால் இதுதான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதும். ஸோ இதுதான் integer data type. Integer அப்படின்னா வந்து நம்ம நம்பர்ஸ் மட்டும் யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த நம்பர்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து வேரியபிளுக்கு முன்னாடி இன்ட் அப்படின்ற கீவேர்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது வந்து integer டேட்டா டைப்பில் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றது அர்த்தம். அதே போல் வந்து வேரியபிள்ஸ் நேம் வச்சுட்டு ஈக்குவல் கொடுத்துட்டு நம்ம இன்ட்டு தான் கொடுக்கணும். இதில் வந்து டபுள் ஸ்கோர்ஸோ எதுவுமே யூஸ் பண்ண வேணாம், டேரெக்டாக நம்ம நம்பர்ஸ் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்மேட் ஸ்பெசிஃபையர், இந்த இடத்துல நம்ம ஃபார்மேட் ஸ்பெசிஃபையர் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நான் எப்பவுமே சொல்லியிருப்பேன், டபுள் ஸ்கோர்ஸ் கூட நம்ம என்ன வேர்ட்ஸ் கொடுக்குறோமோ அது அப்படியே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பர்சன்டேஜ் டி அப்படின்றது ஃபார்மேட் ஸ்பெசிஃபையர். ஸோ இந்த பர்சன்டேஜ் டி அப்படின்றது அங்கே ஒரு integer டேட்டா டைப் வரப்போகுது அப்படின்றத ஸ்பெசிஃபை பண்ணுது. அந்த integer டேட்டா எங்கேருந்து வருது அப்படின்னா இந்த ஏ அப்படின்ற வேரியபிள்லேருந்து அந்த integer டேட்டா இந்த இடத்துல வந்து பிரிண்ட் ஆகும். அதே போல் தான் கீழே இங்கே இந்த இந்த இடத்துல எந்த இன்டிஜர் டேட்டா வந்து பிரிண்ட் ஆகும் அப்படின்னா பி அப்படின்ற வேரியபிள்லேருந்து வந்து பிரிண்ட் ஆகும். அதே போல் தான் நம்ம எல்லா இடத்துலையுமே கொடுத்துருக்கோம். இந்த பிளாக் ஸ்லாஷ் என் அப்படின்றது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லைனில் பிரிண்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது. ஸோ இதை பற்றியுமே நான் போக போக உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போதைக்கு இந்த அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சாலே போதும். நெக்ஸ்ட் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா character data type. Character data டைப்புக்கு அதோட ரேஞ்ச் என்னென்னு கொடுத்துருக்கோம். சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1 byte. Format specifier character அப்படின்றதுனால %d அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ இதுதான் வந்து இதுக்கான ஸ்பெசிஃபிகேஷன். ஸோ சின்டாக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபார் அப்படின்ற கேர் அப்படின்ற கீவேர்டு யூஸ் பண்ணியிருக்கணும். கீவேர்டுக்கு அப்புறம் வேரியபிள்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்குமே நான் ஒரு ப்ரோக்ராம் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் நான் அந்த ப்ரோக்ராமை இதில் எக்ஸ்பிளைன் பண்ணல, உங்களுக்கு ரன் பண்ணுங்கள், நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ரன் ஆகும். ஸோ கேர் ஏ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேரியபிள் கொடுத்துருக்கோம். ஸோ மேலே இருக்க ப்ரோக்ராமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணலை, ஒன்றுமே இல்லை. இன்டிஜர் இன்ட்டு ஏ அப்படின்னு ஒன்றும், பி அப்படின்னு ஒரு வேல்யூவும் சி அப்படின்னு ஒரு வேல்யூவும் கொடுத்துட்டோம். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம நம்பருக்கு அப்புறம் யூ அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெசிஃபை பண்ணியிருக்கோம். ஏன் அப்படின்னா இது வந்து அன்சைன் அப்படின்றத ஸ்பெசிஃபை பண்ணுறதுக்கு யூ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். அதனால் பிரிண்ட் ஆகாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா லாங் இன்ட்டு கொடுத்துருக்கோம். இன்ட்டுக்கும் லாங் இன்ட்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இன்ட்டில் 4 பைட் தான் அது பண்ண முடியும். லாங் இன்ட்டில் 4 தாண்டி 8 பைட்ஸ் வரைக்கும் நம்மளால் சேவ் பண்ணிக்க முடியும். இதெல்லாம் டிஃபைன் பண்ணிட்டு அதை அப்படியே பிரிண்ட் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான் இந்த ப்ரோக்ராமிங். இந்த ப்ரோக்ராம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதில் கேரக்டர் ஏ, கேரக்டர் சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேரியபிள் நம்ம க்ரியேட் பண்ணி வச்சுட்டோம். ஆனால் அதில் எந்த வேல்யூ நம்ம அசைன் பண்ணலை. ஃபஸ்ட்டு பிரிண்ட் ஆகுது வேல்யூ ஆஃப் ஏ. ஏ என்னவோ அது ஃபஸ்ட்டு பிரிண்ட் ஆகிடும். ஏ ப்ளஸ் ப்ளஸ், ஏ வந்து ப்ளஸ் ப்ளஸ் அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா ஏ கூட 1 ஆட் ஆகும். ஸோ நமக்கு வந்து ஏ வந்து பி அப்படின்னு சொல்லிட்டு சேஞ்ச் ஆகும். ஏன் அப்படின்னா இங்கே இன்டீஜர் நம்ம யூஸ் பண்ணல. இன்டீஜர் யூஸ் பண்ணோம் அப்படின்னா தான் வேல்யூஸில் ஆட் ஆகும். ஸோ நம்ம வந்து கேரக்டர் யூஸ் பண்ணுறோம். அப்போ கேரக்டருக்கு ஏக்கு அடுத்து என்ன கேரக்டர் இருக்குது, பி தான் இருக்குது. ஸோ அதனால் கரெக்டாக வந்து அதுக்கப்புறம் value after increment is B அப்படின்னு மாறிடும். ஸோ அதை நம்ம ரன் பண்ணலாம். ஸோ அதுக்கான எதுவுமே இங்கே கொடுத்துருக்கோம். அடுத்து சி ஈக்குவல் 99 கொடுத்துருக்கோம். வேல்யூ ஆஃப் சியுமே நம்ம பிரிண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது மூணுமே பிரிண்ட் பண்ணால் நமக்கு வேல்யூ ஆஃப் ஏ ஈக்குவல் ஏன்னு வரும். Value of A after increment பியாக மாறி இருக்கும். வேல்யூ ஆஃப் சி வந்து சின்னு பிரிண்ட் ஆகிருக்கும். இங்கே ஏன் சின்னு பிரிண்ட் ஆகுது அப்படின்றதுக்கான அர்த்தத்தை இங்கே கொடுத்துருக்காங்க. ஏ அப்படின்னா 97ன்ற வேல்யூ ஏவை ரெஃபரன்ஸு 97 அப்படின்றது ஏ, 98 அப்படின்றது பி, 99ன்றது சி. ஸோ நம்ம வந்து இங்கே சி அப்படின்னு சொல்லிட்டு மேலேயே ஒரு வேரியபிள் இங்கே வந்து டிக்ளேர் பண்ணியிருப்போம். சி கேரக்டர் சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த சி வேரியபிள் என்ன வேல்யூவை நமக்கு ரெஃபரன்சேட் பண்ண போகுதுன்னு சொல்லியிருக்கோம் அப்படின்னா கேரக்டர் தான் அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ இந்த இடத்துல நம்ம வேல்யூஸாக என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா 99 கொடுத்துருக்கோம். 99க்கான கேரக்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சி. ஸோ அதனால் நமக்கு சி அப்படின்னு தான் பிரிண்ட் ஆகும். 99 அப்படின்ற வேல்யூஸ் பிரிண்ட் ஆகாது. ஒரு வேளை நீங்கள் வந்து இதை இன்டீஜர் சி அப்படின்னு கொடுத்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக 99 அப்படின்ற வேல்யூ தான் பிரிண்ட் ஆகும். ஸோ எதுக்குமே நான் இதை உங்களுக்கு ஒரு தடவை ரன் பண்ணியுமே காட்டுறேன் பாருங்கள்.
காப்பி, நான் எல்லாமே காப்பி பேஸ்ட் பண்ணுறேன்றதுனால நீங்களுமே காப்பி பேஸ்ட்டே பண்ணிக்காதீங்க. எல்லாத்தையும் ரன் பண்ணி பாருங்கள். நான் லாஸ்ட்டாக உங்களுக்கு நிறைய அசைன்மெண்ட்ஸ்லாம் கொடுப்பேன். ஸோ அதெல்லாம் நீங்கள் இது பண்ணோன்னா கண்டிப்பாக நீங்கள் ரன் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால் அந்த அசைன்மெண்ட்ஸ்லாம் பண்ண முடியும். நீங்கள் எல்லாத்தையுமே டைப் பண்ணி ரன் பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் நான் ரன் பண்ணுறேன். நமக்கு அவுட்புட் வந்துடுச்சு. Value of A equal A, second B அடுத்து சின்னு வந்துடுச்சு. ஸோ இந்த இடத்துல நான் ஒரு சின்ன மாடிஃபிகேஷன் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல வந்து கேரக்டர் சீன் இருக்குல்ல, இந்த இடத்துல இன்ட்டு சீன் போட்டுக்கிறேன். ஓகேவா? இன்ட்டு சி அப்படின்னு போட்டு இன்ட்டு சி அப்படின்னு போட்டு நான் ரன் பண்ணுறேன். இப்போ என்ன அவுட்புட் வருதுன்னு பார்க்கலாம். ஓகே, நம்ம வந்து இங்கே ஃபார்மேட் ஸ்பெசிஃபையரில் சேஞ்ச் பண்ணணும். ஓகே, இந்த இடத்துல நம்ம மாற்றிட்டோம். ஸோ பர்சன்டேஜ் டி கொடுக்கணும். அந்த இடத்துல டி கொடுத்துட்டு இப்போது நம்ம ரன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு 99 வந்துடுச்சு. இந்த இடத்துல நமக்கு வந்து கேரக்டரே இருந்தாலும் ப்ராப்ளமே இல்லை. ஸோ இந்த இடத்துல கேரக்டரே இருக்கட்டும். டேரெக்டாக நம்ம வந்து ஃபார்மேட் ஸ்பெசிஃபையர் மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். டி அப்படின்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு அங்கே integer டேட்டா டைப் வந்து பிரிண்ட் ஆகும். ஓகேவா? இதே மாதிரி தான் ஏ அண்ட் பிக்குமே நம்ம சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். இந்த இடத்துல சி எடுத்துகிட்டு ஃபார்மேட் ஸ்பெசிஃபையர் டி, இந்த இடத்துலையும் நம்ம வந்து சி எடுத்துகிட்டு ஃபார்மேட் ஸ்பெசிஃபையர் டி கொடுத்துட்டு சேவ் பண்ணிவிட்டு நம்ம ரன் பண்ணோம் அப்படின்னா 97, 98, 99 கரெக்டாக வருது பாருங்கள். நம்ம டேட்டாவை ஸ்டோர் பண்ணும் போது இங்கே கொடுக்குற டேட்டா டைப் எதுக்கு அப்படின்னா டேட்டாவை நம்ம என்ன டேட்டா டைப்ஸில் ஸ்டோர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத சொல்கிறது தான். ஸோ இங்கே கொடுக்குற இந்த ஃபார்மேட் ஸ்பெசிஃபையர் எதுக்கு அப்படின்னா டேட்டாவை நம்ம என்ன டேட்டா டைப்பில் பிரிண்ட் பண்ண போகிறோம் அப்படின்றது சொல்கிறது தான். ஓகேவா? ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து இன்டிஜர் டேட்டாவாக பிரிண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதனால் நமக்கு வந்து இன்டிஜர் வேல்யூஸாக அதெல்லாம் பிரிண்ட் ஆகியிருக்கு. ஓகேவா? இதுதான் வந்து கேரக்டர் டேட்டா டைப். நெக்ஸ்ட் இது பார்க்கலாம். கேரக்டர் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து ஃப்ளோட் டேட்டா டைப் இருக்குது. ஃப்ளோட்னா என்னன்னு தெரியுமா? இன்டிஜரும் ஃப்ளோட்டும் ஆல்மோஸ்ட் ஒன்று தான். இதில் இருக்க ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னா நம்ம வந்து இன்டிஜரில் பாயிண்ட் வேல்யூஸ் யூஸ் பண்ண மாட்டோம், டெசிமல் வேல்யூஸ். நம்ம ஃப்ளோட்டில் டெசிமல் வேல்யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேஞ்சும் கொடுத்துருக்காங்க. சைஸ் வந்து 4 பைட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபார்மேட் ஸ்பெசிஃபையர் வந்து எஃப் ஃப்ளோட் அப்படின்றதுனால எஃப் யூஸ் பண்ணணும். ஆக்சுவல் சின்டாக்ஸுமே ஒன்று தான். ஃப்ளோட் அப்படின்ற கீவேர்டு யூஸ் பண்ணிவிட்டு வேரியபிள் நேம் கொடுக்கணும். ஸோ இந்த ப்ரோக்ராமை நான் இதிலவே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஸோ இந்த ப்ரோக்ராமில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ரெண்டு லைனுமே கமெண்ட்ஸ் லைனு. ஸோ அது நமக்கு தேவைப்படாது. ஆகவே header file int main function டேரெக்டாக கொடுத்துட்டாங்க. ஃப்ளோட் ஏ ஈக்குவல் 9.0ன்னு கொடுத்துருக்காங்க. எஃப்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த எஃப் நீங்கள் கொடுத்தாலும் ப்ரோக்ராம் ஒர்க் ஆகும், கொடுக்கலனாலும் ப்ரோக்ராம் ரன் ஆகும். பட் இருந்தாலும் நான் ஏன் எஃப் கொடுத்துருக்கேன் அப்படின்னா, நீங்கள் ஹையர் எண்ட் ப்ரோக்ராமிங் படிக்க போகிறீங்க, இப்போ ஜாவா படிக்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு ஃப்ளோட்டுக்கு எஃப் ஃப்ளோட்டுன்னு மென்ஷன் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு கரெக்டாக ப்ரோக்ராம் ரன் ஆகும். ஸோ இதில் நீங்கள் மென்ஷன் பண்ணாலும் சியை பொறுத்தவரைக்கும் நீங்கள் மென்ஷன் பண்ணாலும் பண்ணலனாலும் ரன் ஆகும். அதனாலேயே நான் சிக்கு வந்து அந்த ஃப்ளோட்டுக்கு பக்கத்தில் எஃப் அப்படின்ற வேல்யூ கொடுத்துருக்கேன். அதேமாதிரி பின்னு ஒரு ஃப்ளோட் வேரியபிள் க்ரியேட் பண்ணி அதுக்குமே வேல்யூ கொடுத்துருக்காங்க. சின்னு ஒரு ஃப்ளோட் வேரியபிள் க்ரியேட் பண்ணி அதுக்குமே வேல்யூஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூணுமே நமக்கு ரன் பண்ணி பிரிண்ட் பண்ணி காட்டியிருக்காங்க. அவ்வளோதான் இந்த இடத்துல நடந்திருக்கு. ஓகேவா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ரன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஆல்ரெடி வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது. ஸோ அதனால் இதை நான் ரன் பண்ணல. அடுத்து வந்து டபுள் data types. ஸோ டபுளோட டேட்டா டைப்ஸோட சைஸ் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிருக்கும். என்ன அப்படின்னா 8 பைட்ஸு, அதோட ரேஞ்சுமே அதிகமாக இருக்கும். ஸோ ஃபார்மேட் ஸ்பெசிஃபையில் நம்ம டபுள் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து IF அப்படின்றத நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ஸோ ஃப்ளோட்டுக்கும் டபுளுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, ஃப்ளோட்டோடைய data types வந்து 4 பைட்ஸ் தான். ஸோ நமக்கு இதில் பார்த்தாலே தெரியும், ஃப்ளோட்டோடைய data types வந்து நமக்கு 4 பைட்ஸ் தான். அதே நம்ம டபுள் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா டபுளோடைய சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 8 பைட்ஸ். ஸோ அதனால் நம்ம வந்து டபுள் வந்து சில இடத்துல மட்டும் யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வைடு அப்படின்னு ஒரு data types இருக்குது. ஸோ டபுளுமே நம்ம ஃப்ளோட் மாதிரி தான். இதில் என்ன நம்பர் ஆஃப் வேல்யூஸ் நம்ம அதிகமாக ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதுவுமே நீங்கள் ரன் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா நான் வந்து உங்களுக்கு ஃப்ளோட் ரன் பண்ணி காட்டுறேன். டபுள் வந்து அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ ஃப்ளோட் வந்து நான் ரன் பண்ணி காட்டுறேன். ஓகேவா? ஃப்ளோட் நம்ம ரன் பண்ணுவோம். ரன் கொடுத்த உடனே நம்ம கரெக்டான அவுட்புட் வந்துடுச்சு. இப்போ நம்ம வேல்யூஸை சேஞ்ச் பண்ணுவோமா? ஃப்ளோட் பதில் இன்டீஜர் பிரிண்ட் ஆகுதான்னு பார்க்கலாமா? இன்டீஜர் பிரிண்ட் ஆகுமா ஆகாதா? இந்த இடத்துல நான் வந்து பர்சன்டேஜ் என்னன்னு கொடுத்துருக்கேன். ஸோ என்னன்னு கொடுக்கல, ஐன்னு கொடுக்குறேன். ஸோ ஐன்னு கொடுத்தா இந்த இடத்துல என்ன பிரிண்ட் ஆகும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத இந்த வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் டிஸ்கஸ் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் அந்த வீடியோஸ் வந்து பாருங்கள். ஜஸ்ட் இப்போ பார்க்கலாம் என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு ரன் பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரியும் என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ integer டேட்டா டைப்பில் நமக்கு ஒரு வேல்யூஸ் வந்திருக்கு. ஸோ நம்ம பர்சன்டேஜ் டி கொடுத்து பார்ப்போம் கீழே இருக்கிறதுக்கு.
ஸோ நமக்கு இதுவுமே integer டேட்டா டைப்பில் பிரிண்ட் ஆகுது. ஸோ பிரிண்ட் பண்ணும்போது நம்ம என்ன டேட்டா டைப்ஸில் பிரிண்ட் ஆகணும்னு சொல்கிறோமோ அந்த டேட்டா டைப்ஸில் அது பிரிண்ட் ஆகிடும். ஸோ இதுதான் வந்து ஃப்ளோட்டு. ஃப்ளோட்னா வந்து பாயிண்ட் வச்ச வேல்யூஸ் யூஸ் பண்ணுறது. ஸோ நான் ஆல்ரெடி இங்கே சொல்லியிருப்பேன், ஃப்ளோட்டுக்கு வந்து நம்ம எஃப் கொடுத்தா தான் ரன் ஆகும் அப்படிலாம் இல்லை, எஃப் கொடுக்கலனாலும் ரன் ஆகும்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதே மாதிரி நம்ம எஃப்பை ரிமூவ் பண்ணிவிட்டு ரன் பண்ணி காட்டுறேன். எஃப் ரிமூவ் பண்ணிவிட்டு ரன் பண்ணாலும் நமக்கு அதே அவுட்புட் கரெக்டாக வருது. ஸோ இதுதான் வந்து ஃப்ளோட் டேட்டா டைப். டபுள்மா இதே தான், என்ன நம்ம வேல்யூஸை அதிகமாக யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வைடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு data types இருக்குது. வைடு அப்படின்றது ஒரு data types தான். பட் அது வந்து எந்த ஒரு டைப்ஸுமே ரிட்டர்ன் பண்ணாது. ஏன்னா அது வந்து சும்மா ஒரு இதுதான், எந்த ஒரு டேட்டாவுமே நம்ம ரிட்டர்ன் பண்ண வேணாம் அப்படின்ற இடத்துல யூஸ் பண்ணுறது. ஆல்ரெடி நான் ப்ரீவியஸ் வீடியோஸ்லேயே உங்களுக்கு வந்து இன்ட்டில் ஒரு மெயின் ஃபங்க்ஷன் க்ரியேட் பண்ணோம் அப்படின்னா அது கண்டிப்பாக ரிட்டர்ன் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். வைடில் அதுவே பண்ணோம் அப்படின்னா ரிட்டர்ன் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். அதுதான் வந்து வைடு data types. ஸோ இது வந்து ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. அடுத்து வந்து size of data type, size of data type. இது வந்து நம்ம இன்டிஜரோட டேட்டா டைப்ஸோட சைஸ் என்ன, கேரக்டரோட டேட்டா டைப்போட சைஸ் என்ன, ஃப்ளோட்டோட டேட்டா டைப்போட சைஸ் என்ன, டபுளோட சைஸ் என்ன அப்படின்னு பார்க்கணும்னு நினச்சேன் அப்படின்னா இது யூஸ் பண்ணிக்கலாம். எந்த இடத்துல வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் ஆஃப் அப்படின்னு போட்டு அந்த ப்ராக்கெட்குள்ளே நம்ம என்ன டேட்டா டைப்ஸோடைய நேம் கொடுக்குறோமோ அந்த டேட்டா டைப்ஸோடைய சைஸை இது சொல்லும். அவ்வளோதான். சில இடத்துல வந்து நம்ம வேரியபிள்ஸ்க்கு வேல்யூஸ் அசைன் பண்ணி வச்சுருக்க இடத்துல அந்த வேல்யூஸ் எத்தனை சைஸில் இருக்குது, எவ்வளோ சைஸ் ஆக்குபை பண்ணியிருக்கு அப்படின்றத டெஸ்ட் பண்ணுறதுக்கும் நம்ம இந்த சைஸ் ஆஃப் ஆப்ரேட்டர்ஸ் யூஸ் பண்ணுவோம். ஸோ பேசிக்காக data types வந்து இவ்வளோ தான். இன்னும் நிறைய data types இருக்குது. லைக் வந்து ஃபங்க்ஷன்ஸ், அரே, பாயிண்டர், ரெஃபரன்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய data types இருக்குது. இதை விட்டிங்க அப்படின்னா யூசர் டிஃபைனில் கிளாஸு, ஸ்ட்ரக்சரு, யூனியனு, எனுமு, டைஃபிஃபு இதெல்லாம் மேக்ஸிமம் வந்து சியில் வராது, C++ல் வரும். இந்த மாதிரி இன்னும் நிறைய data types இருக்குது, தெரிஞ்சுக்கோங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸும் இன்னும் நிறைய கான்செப்ட்ஸை நம்ம பார்க்கலாம். வேறு என்ன டவுட்ஸ் அண்ட் கொயரிஸ் இருக்குது அப்படின்னா 24/7 சப்போர்ட் உங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் அதை கேட்கலாம், கண்டிப்பாக நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுவேன்.